தெடிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் களம் நான் தருவேன் கோலம் செய் செய்ங்க கரிமுகத்து சங்க தமிழ் மூன்றும் தா வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப மகேசரபுத்ர விக்னவிநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேசெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசீகணேச ரக்ஷமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷம் பங்குனி மாத படங்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் அரியர சர்மா ஐயா அவர்களும் டோ ஆஸ்ட்ரோ கே சையங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் கோச்சார் நிலை எப்படி இருக்குங்கிற விவரத்தையும் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் தினம் இருக்கிறதுங்கிறதையும் டாக்டர் அரியர சர்மா ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரியர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாத பலங்கள் பார்க்குறோம் அதே போல் பொறுத்தளவுக்கு வருட பழங்கள் பார்க்குறோம் அதே போல் பார்த்தோம்னாக்க பயிற்சிகள் மெல்ல செல்லும் கிரகங்கள் பய பயிற்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலங்கள் பார்க்குறோம் அப்படி பார்க்குறதில் பார்க்கும்போது இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது பங்குனி மாதத்துடைய பலன் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பிறக்கிறது வசந்த கிழமையான சனிக்கிழமையில் பிறக்குது பங்குனி பிறக்குது அதுக்கு ஆங்கில தேதி சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த பங்குனி மாதம் சட்டாயிர குறை முப்பது நாள் இருக்குது இப்போ இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா இப்போ பங்குனி பிறந்தவுட்டே இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை அது என்ன சாமி அமாவாசை தான் மாதம் மாதம் வருது இல்லை அது என்ன புதுசாக சிறப்பு இந்த அமாவாசைக்கு பேர் போதாயன அமாவாசைன்னு பேர் ரொம்ப சிறப்பான அமாவாசை இதுக்கு அடுத்தது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நம்மள பொறுத்தளவுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலமான தெலுங்கானா மற்றும் ஆந்திர சேர்ந்த மக்கள் தெலுங்கு மக்கள் கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா இடத்துலையுமே தெலுங்கு மக்கள் வியாபிச்சிருக்கிறாங்க அவங்க கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை அல்லது தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு பங்குனி உத்தரம் எம்பெருமான் முருக விசேஷமான தினம் பங்குனி உத்தரம் அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பௌர்ணமி தினம் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்த பங்குனியில் வர பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமான பௌர்ணமி தினம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு நாலு அடுத்தது பார்த்தோம்னாக்க அதுக்கு அடுத்தது வருட பிறப்பு பிறந்துருது ஆனால் இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்க ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி இந்த ராமஜென்ம நவமி இத்தனை இத்தனைப விசேஷங்கள் கொண்ட இந்த பங்குனி மாதம் பிறக்குது இந்த பங்குனி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவானும் மூணாவது ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும் அடுத்தது தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவானும் புத பகவானும் இருக்காங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மீனராசி காலபுருஷத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீனராசி அதில் சூரிய பகவான் சுக்கர பகவான் ராகு பகவான் மற்றும் புதன் ரிட்டர்ன் ஆகி வரக்கூடியது பக்ரம நிவர்த்தி ஆகி வரக்கூடியதும் இருக்கார் இப்படி ஏற்பட்ட ஒசந்த மாதமான பங்குனி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடன் பலங்கள் இருக்குன்றதை விரிவாக பார்ப்போமா இந்த பங்குனி மாதத்தில் பார்த்த இல்லையானால் குரோதி வருஷத்தில் சனி ஆட்சி பெற்று மூல திரிகோணம் வீடான கும்பத்தில் இருக்கிற பதினொன்னாம் வீட்டில் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று போய் இருக்கிறது மூலியமாக ஏழை ஏழை தட்டு மக்களுக்கெல்லாம் வந்து க சட்டத்திட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து இந்த லேபர் லாஸ் எல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதை தவிர கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு பண தட்டுப்பாடு வரக்கூடிய கொஞ்சம் காலகட்டமாக அமைய போகிறது கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நல்ல ஒரு சந்தோஷமான காலமாகவும் இருக்கும் இருந்தாலும் தங்கத்தின் விலை வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏற்கனவே அதிகமாக போயிட்டுருக்கு இது வந்து எழுபதாயிரம் வரும் தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த பங்குனி மாதம் முடியறத்துக்குள்ளேயுமே வந்து இந்த ஐயாயிரம் ரூபாயோ ஆறாயிரம் ரூபாய் ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் வெளிநாட்டு உறவில் இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் வெளிநாட்டில் சிறு சிறு போர்கள் மூலக்கூடிய அபாயங்கள் இருக்கும் அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு வந்து எல்லாம் வந்து நல்லபடியாக இருந்தாலும் நம்மளுடைய குரூட் ஆயில் ப்ரைசஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டமாகவே அமையப்போகிறது தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய வேலைகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சட்ட திட்டங்கள் நிச்சயமாக அதிகமாகும் படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைகள் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா புதனும் வந்து நீச்ச பங்கம் பெற்று ராஜயோகத்தை பெறுறார் இந்த காலகட்டத்தில் அதனால் புதிய வேலைகள் நிச்சயமாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதாவது கேம்பஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதை தவிர வந்து புதுசாக இன்டர்வியூ போகிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகுது மக்களுக்கு பொதுவாக பார்த்த அமைதி இருக்கும் இருந்தாலும் போராளிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ஏன்னா சனி வந்து ஆட்சி பெற்று போய் கும்பராசிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக போராளி குணங்கள் அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய துவேஷங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஏழை விவசாயிகள் விவசாயம் பண்றவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவர்களுடைய பொருட்கள் விளைநிலத்தின் பொருட்கள் வந்து அந்த அளவு வில போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஸோ இந்த பங்குனி மாதத்தில் சற்று பொறுமையாக இருந்து தான் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும் இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மீனம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவரே குரு இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தேன்னா பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா குரு மூன்றாம் இடத்திலிருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்று வரார் அதாவது மூன்றாம் இடத்தின் அதிபதி ராசியிலும் ராசியின் அதிபதி மூன்றாம் இடத்திலும் இருந்து ராசி பரிவர்த்தனை இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் சுக்ரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதனால் என்ன அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியடையும் அடையும் தவிர நீங்கள் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக திருமண பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக அமையும் படிப்பு விஷயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வந்து சேரும் ஏதோ பார்த்தாலையானால் உங்களுடைய ராசிக்கு புதுசாக அதாவது வேலை மாற்றங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் வந்து அரசாங்கம் தொடர்பாக வேலையில் வரணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அரசாங்க வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் இமிடியட்டாக வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதாவது பின்னடைவு இருந்தாலும் ரொம்ப பின்னடைவு இருக்காது அதை தவிர வந்து ஏறி வந்துடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும் அது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக வந்தாச்சு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வந்து செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைப்பது பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்குரன் இந்த நான்கு கிரகங்களும் எந்த மாதிரியான மாற்றங்களை நிகழ்த்துறது அப்படின்றத வச்சு தான் வந்து இந்த மாத பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் வந்து இந்த செவ்வாயினுடைய மாற்றம் சூரியனுடைய ஏற்றம் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால என்ன ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி ஐயா அரியரசன்மார்கிட்ட கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க மீனம் மீனம்னாலே குரு குருனாலே பிரகஸ்பதி அதுவும் சுபகிரகங்கள் அவர் இருக்கிற இடம் இன்னொரு அசுர குருவான சுக்கரனோட வீட்டில் இருந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க அதுலேயும் பார்த்தோம்னா அந்த பரிவர்த்தனை யோகத்துலையும் பார்த்தாக்க உங்களுக்கு உண்டான நாலுக்கும் ஏழுக்கும் உடைய புத பகவானும் நீச்சமடைஞ்சு நீச்ச பங்கம் ஆகியிருக்காங்க அப்போ தொட்டதெல்லாமே பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்கா ஏழரை சனி விரயச்சனி நடந்துட்டு இருக்கு அது ஒவ்வொரு ஏஜ் கிரைட்டீரியாவுக்கு ஒன்று ஒன்று கொடுக்கும் ஆனாலும் இந்த பொறுத்தளவுக்கு ரெண்டாவது ரவுண்டாக இருக்கிறவங்களுக்கு சுப விரயங்கள் சுப விரயங்கள்னா குழந்தையில் ஸ்கூலுக்கு சேர்க்குறது காலேஜ் சேர்க்குறது வண்டி வாகனம் வீடு வாங்குறது இதை மாதிரி சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இருந்தாலும் உடல்நலத்தில் கொஞ்சம் சற்று கவனம் இருக்க வேண்டியிருக்கு ஏன்னா ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறாரு அதனால் கொஞ்சம் உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுடைய நீண்ட நாட்களாக மீனராசியை சேர்ந்த திருமணமான தம்பதிகளுக்கு வம்சம் ருத்தி என்கின்ற கு குழந்தை பிராப்தி கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் இது நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு ஏன் சாமி எனக்கு திருமணம் தடை ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த பங்குனி மாதத்தில் நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உண்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எண்டுக்குள்ளார திருமணமாகக்கூடிய பாக்கியமும் உண்டு அதே போல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பத்தாம் அதிபதியான குரு பகவானே மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த ஊக வணிகம் ஏதாப்பட்டது செய்து ட்ரேடிங்கு ஸ்பெகுலேஷன்ஸு லாட்ரி ரேஸு செய்யக்கூடிய தொழிலு இருக்கு பணம் கொள்ளு எல்ல கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசியில் உண்டான ராகு பகவான் குரு பகவானுடைய வேலை வச்சுறதுனால கோதந்த ராகுவாக ஆனதினால் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வியாபாரத்தை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்நிய மதம் அந்நிய மொழி பேசக்கூடியவங்களோட உங்களோட பங்கு அங்கே உங்களுடைய வியாபாரத்தை விஸ்தீர்த்தம் பண்ணி அந்நிய வியா அந்நிய டாலர்கள் இதுவும் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மீனராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஆனந்தமான அற்புதமான மாதம்னு சொல்லலாம் சொல்லலாம் இருந்தாலும் ஒரு ஒரு சில சில நாட்கள் தவிர்க்க வேண்டிய காலகட்டம் என்று வரும் பெயர் தினம் என்று பெயர் உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் எட்டாம் இடத்தில் வரும்பொழுது மனோகாரனான சந்திரன் புத்தி பேதளிப்பதனால் ஒரு சில புதிய காரியங்களை தொடங்கதை தவிர்க்கக்கூடிய நாள் அது என்னென்ன நாள் என்பதை நமது ஐயா சக்தி சோமையா அவர்கள் சொல்வார்கள் ஒரு சில மீனராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை என்றால் கிடைக்க வேண்டிய பலன்கள் சரியாக கிடைக்காது அதற்கு என்ன தெய்வீக பரிகாரம் செய்யலாம் எந்த ஆலய வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றியும் ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவர்கள் சொல்வார்கள் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க அதாவது மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டமி தினம் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ எட்டாம் இடத்துல வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குற போது சித்திர நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும் சுவாதி நட்சத்திரத்தில் உள்ள ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் விசாக நட்சத்திரத்தில் உள்ள ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் ராசிக்காரர்கள் இந்த இந்த நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் அந்த சந்திராஷ்டம தினத்தில் வந்து உங்களுடைய புத்திகள் வந்து தடுமாறக்கூடிய நிலைகள் இருக்கும் அந்த புத்தி தடுமாறும் போது நம்ம எடுக்கக்கூடிய யோசனை என்ன தான் யோசனை பண்ணி நீங்கள் எடுத்தாலும் அதனால் பின் விளைவுகள் வரும் அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் வெளியூர் வெளியூர் வெளிநாடு எங்கேயா இருந்தாலும் போக போகக்கூடாது அதுமாரி பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு இதனால் வரக்கூடிய பின் விளைவுகளில் இருந்து அந்த கஷ்டங்கள் நீங்கிடும் அதாவது இன்றைக்கி வந்து அதனுடைய கஷ்டங்கள் தெரியாது ஆனால் இன்னைக்கு எடுக்கிற முடிவுனாலேயோ இன்றைக்கி எடுத்த பயணத்தினாலேயோ பின்னாடி அதனுடைய தாக்கங்கள் வரும் அப்போ அந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறது அந்த நாட்களை தவிர்த்துக்குருங்க மேலும் வந்து உங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ இப்படியெல்லாம் இதெல்லாம் சரியில்லைன்னு சொன்னாலும் இந்த மாதம் பங்குனி மாத்தையில் வந்து திண்டுக்கலுக்கு ப அருகில் நிலக்கோட்டைங்கிற ஒரு ஊர் இருக்குது அந்த நிலக்கோட்டைக்கு பக்கத்தில் வர அணப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது அங்கே வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது அந்த ஆஞ்சநேயரை வந்து சனிக்கிழமை என்றைக்கு போய் நீங்கள் வழிபட்டுகிட்டே வந் வழிபட்டு வந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படும் ஏமாற்றம் இல்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும் அப்போ ஏமாற்றம் இல்லாமல் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படிங்கிறதுனால ஒரு தடவை ஒரு சனிக்கிழமை என்னைக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க கண்டிப்பாக சிறப்பாகவும் சால சிறந்ததாகவும் இருக்கும் மேலும் ஐயா டாக்டர் கே ஐயங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரலும் ஏற்றமான காலம் ஏன்னா ராசிநாதன் ராசியில் இருப்பது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் எடுத்த காரியங்களில் வெற்றி முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு வெளிவோர் போய்ட்டு வரக்கூடிய பாக்கியம் வேலைகளில் மாற்றம் ஏற்றம் ஏமாற்றம் இல்லாத வாழ்வு இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய அரசு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான நிலைமை நடக்கக்கூடிய வாய்ப்பு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு திருமண யோகம் வாய்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அதீத லாபம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதுனால அதிக முதலீடு போட வேண்டாம் மொத்தத்தில் ஆனால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான காலம் இருந்தாலும் ஏழரை சனி சனி பகவான் பன்னெண்டாம் இடத்திலிருந்து உங்களுக்கு அதீதமான விரயத்தை ஏற்படுத்தி தேவையற்ற விரயங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் வேலைகளில் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்